இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் உங்கள் அனைவரையும் தரிசன வார்த்தை என்ற இந்த யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் துவங்கிய காரியங்கள் தொடர முடியாமல் தடைப்பட்டு போகிறதா? உங்கள் பள்ளி கல்லூரி படிப்புகளே முடிக்க முடியாமல் தாமதித்து கொண்டிருக்கிறதா? பொல்லாத மனிதர்களின் வஞ்சனையும் சூதுமான செயல்களால் கட்டுமான வேலைகள் கூட இழுத்தடித்து கொண்டிருக்கிறதா? உங்கள் வேலை ஸ்தலங்களில் ப்ரொமோஷன் கிடைக்காமல் அரியர்ஸ் இன்னும் சாங்ஷன் ஆகாமல் டிலே ஆகி கொண்டிருக்கிறதா? வெளிநாடுக்கு போக வேண்டும் என்ற காரியங்கள் தள்ளி போய் கொண்டே இருக்கிறதா? இன்னும் ப்ராஜெக்ட் கிடைக்காமல் நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். சத்துரு எவ்வளவு வேண்டுமென்றாலும் கிரியை செய்யட்டும். உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறியே தீரும். தேவன் நமக்காக செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியாது. யூதர்கள் பாபிலோனுடைய ஆட்சியில் எழுபது வருடங்கள் அடிமைகளாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த எழுபது வருடம் அடிமைகளாய் அவர்கள் வாழ்ந்த பிறகு அங்கிருந்து மீண்டும் அவர்கள் எருசலேமுக்கு திரும்புவார்கள் என்று கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் உரைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேற அப்பொழுது பாபிலோனை ஆண்டு கொண்டிருந்த கோரேஸ் என்ற ராஜாவின் மூலமாக தேவன் அவருடைய ஆவியை ஏவினார் என்று எஸ்றா ஒன்று ஒன்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் யூதர்களை எருசலேமுக்கு அனுப்பி பாபிலோன் ராஜாவால் இடித்து நொறுக்கப்பட்ட ஆலயத்தை மறுபடியும் கட்டி எழுப்ப சொல்லி அனுப்புகிறார். ஆகவே யூதர்கள் தங்கள் சொந்த தேசத்துக்கு மூன்று குழுக்களாக திரும்பி போகிறார்கள். ஒரு குழு செருபாபேல் தலைமையில் போய் ஆலய கட்டடத்தை கட்டும்படியாக போகிறார்கள். அடுத்த குழு எஸ்ரா என்ற ஆசாரியரும் வேத பாரகருமானவர், அவர் மூலமாக எருசலேம் ஆலயத்தினுடைய ஆத்துமாக்களை கட்டி எழுப்பும்படி செல்கிறார்கள். இவருடைய இருதயம் வேத வசனத்தால் பக்குவப்பட்டு இருந்தது என்று நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது குழு நெகேமியா என்று ராஜாவின் பானபாத்திரக்காரராய் இருந்தவர் சுட்டரிக்கப்பட்ட எருசலேம் அலங்கங்களை கட்டி எழுப்பும்படியான தரிசனத்தோடு இவர் புறப்பட்டு செல்கிறார். ஆக நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பார்த்தால் இது தெரியும். இப்படியாய் மூன்று குழுக்களாக செல்லுகிறார்கள். ஆனால் எருசலேமில் இருந்த புறஜாதிகள் இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். செருபாபேல் போட்ட அந்த க கட்ட வந்த கட்டடத்தை கட்ட முடியாதபடி அவரை சங்கடப்படுத்துகிறார்கள்.
அவர்கள் யோசனையை அபத்தமாக்குகிறார்கள். இவர்கள் சில ஆலோசனைக்காரர்களை கூட்டி கைகோலி கைகூலி கொடுத்து எல்லாரும் கையெழுத்திட்டு அப்பொழுது பாபிலோன் தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த அர்த்தசஷ்டா ராஜா அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகிறார்கள். இதற்கு முன்னதாக கோரேஸ் ராஜா தான் இவர்களுக்கு பெர்மிஷன் கொடுத்து எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் இப்பொழுது கோரேஸ் ராஜா இறந்து விட்டார், இல்லை, இப்போ அஷ்டசஷ்ட சஷ்ட ராஜா தான் இருக்கிறார். அவரிடத்தில் இவர்கள் எல்லாம் கடிதம் எழுதி போடுகிறார்கள். என்ன என்று எழுதுகிறார்கள்? இவர்கள் பட்டணம் கட்டப்பட்டு அலங்கங்கள் எடுத்து நிறுத்தப்பட்டு விட்டால் அது முடியாத காரியம். இவர்கள் கலகமும் ராஜாவுக்கு நஷ்டமும் ஏற்படுத்துவார்கள். இவர்கள் தீர்வையும் ஆயத்தையும் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ராஜாக்களின் வருமானத்திற்கு இதனால் நஷ்டம் வரும். அது மாத்திரமல்ல, ராஜாவுக்கு விரோதமாக கூட இவர்கள் எழும்புவார்கள் என்று ஒரு கடிதாசி எழுதி அனுப்புகிறார்கள். இந்த காலத்தில் எல்லாம் ஒரு மொட்டை கடிதாசி எழுதி அனுப்புகிறார்களே, அதுபோல இவர்கள் பெயர்களை இவர்கள் பெயர்களையே போட்டு ஆனால் இவர்களுக்கு விரோதமான தப்பான காரியங்களை சொல்லி எழுதி அனுப்புகிறார்கள். அப்பொழுது பலவந்தத்தோடும் கட்டாயத்தோடும் இவர்கள் செய்கிற ஆலய பணியை, அலங்கங்களின் பணியை செய்யாதபடி நிறுத்தி போடுகிறார்கள். அப்பொழுது வேலை தடைப்பட்டு விட்டது. நெகேமியா அலங்கத்தை கட்டும்போதும் அவர் கட்டுகிற கட்டடத்தை பார்த்து கிண்டல் அடிக்கிறார்கள். இது என்ன கட்டடம்? இவர்கள் கட்டி முடித்ததும் ஒரு நரி அது மேலே ஏறி போனால் கூட அது இடிந்து போகும். இந்த அழகில் அவர்கள் கட்டுகிறார்கள் என்று கேலியும் பரியாசமும் நிந்தையும் பேசினார்கள். சன்பல்லாத்து போன்றவர்கள் கோபித்து எரிச்சல் அடைந்து இந்த யூதர்களை சக்கந்தம் பண்ணினார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சுட்டரித்து போட்ட இந்த மண் மண்மேடுகளுக்கு உயிர் கொடுத்து விடுவார்களா என்று தொபியா போன்ற எதிராளிகள் நிந்திக்கிறார்கள். இப்படி உங்களுடைய வேலைகளிலும் ஒரு சில காலம், ஒரு சில மாதம், இல்லது ஒரு சில நாட்களில் ஒரு சில நண்பர்களால், நபர்களால் சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு இப்பொழுது வேலைகள் தடைப்பட்டு இருக்கலாம். சில நேரங்களில் உங்களுக்கு விரோதமாக மொட்டை கடதாசி கூட எழுதி உங்கள் உயர்வை, உங்கள் மேன்மையை பொல்லாத வதந்திகளின் மூலம் பொறாமையின் நிமித்தம் நிறுத்தி போடலாம், தடை பண்ணலாம். கவலைப்படாதீர்கள். உங்களை பற்றி தப்பானதை பேசி உங்கள் பெயரை கெடுக்கலாம். எருசலேம் கட்டுமான வேலை பதினாறு வருடங்கள் இப்படியாக தடைப்பட்டு நின்றது.
அந்த காலகட்டத்தில் தேவன் ஆகாய், சகரியா என்ற தீர்க்கதரிசிகளை அனுப்பி அவர்கள் மூலம் தீர்க்கதரிசன வார்த்தைகளை இவர்களுக்கு கொடுத்து இவர்களை உறுதிப்படுத்தி நிற்க நிலை நிற்க செய்கிறார். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தில் பார்த்தீர்கள். ஆனால் முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு சமாதானம் இருக்கும் என்று சொல்ல இதன் மூலம் யூத ஜனங்கள் உற்சாகமடைந்தார்கள். சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, இது உங்களுடைய பலத்தினால பராக்கிரமத்தினால எல்லாம் நடக்காது, தேவனுடைய ஆவியினால் இது ஆகும் என்று உறுதியளிக்கிறார். பெரிய பர்வதம் போன்ற தடைகள் கூட உங்களுக்கு முன்பாக சமபூமி சமபூமியாகும் என்று வாக்குத்தத்தத்தையும் கொடுக்கிறார். அஸ்திபாரங்கள் போட்டது மேலேயே ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. ஆக எஸ்ரா ஆத்துமாக்களை கட்டி எழுப்ப மகாசபை உருவாகிறது. நெகேமியா நூறு ஆண்டுகளாக கட்டப்படாமல் இருக்கிற அலங்கத்தை ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே கட்டி முடிக்கும்படி செய்கிறார். உங்கள் காரியம் தேவனால் தான் ஆகும். எந்த மனிதனையோ எந்த பணத்தையோ கடனையோ இல்லை எந்த க தொகையையோ இல்லை சாமர்த்தியத்தையோ உங்கள் சாமர்த்தியத்தையோ உங்கள் அந்தஸ்தையோ உங்களுடைய சம்பாதத்தையோ உங்கள் ஆற்றலையோ திறமையோ நம்பவே நம்பாதீர்கள். தேவனை மாத்திரமே சார்ந்திருங்கள். தேவ ஆவியானவரை நம்புங்கள். அவர் தடைகளை உங்களுக்காக அகற்றி போடுவார். பிறகு என்ன ஆயிற்று? தரியு என்ற ராஜா வருகிறார் பாபிலோனிலே. கோரேசு ராஜா சொல்லித்தான் இவர்கள் இப்படி போய் எருசலேமிலே ஆலயத்தை கட்டுகிறார், அலங்கங்களை கட்டுகிறார்கள் என்பதற்கான கோப்பை அவர் கண்டுபிடித்து, அதாவது ஃபைலை கண்டுபிடிக்கிறார். ஆக கோரேஸ் ராஜா ஆரம்பித்ததை அஸ்தசஷ்ட ராஜாவின் காலத்திலே தடை செய்தார், கட்ட முடியாதபடி தடை செய்தார்கள். ஆனால் மீண்டும் தரியு ராஜா காலத்தில் அதை மறுபடியும் எட்டு எடுத்து கட்டும்படியான வழிகள் திறக்கிறது. அதற்கான செலவு கணக்கிடப்பட்டு ராஜாவின் அரண்மனையிலிருந்தே கொடுக்கப்பட்டது. கட்ட மறுபடியும் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. எவர்கள் அதை கட்ட தடையாய் நின்றார்களோ அவர்களை கட்டடத்தை கட்ட உதவி செய்ய கட்டளை பிறந்தது. நமக்கு எதிரானவர்களை இப்படிதான் தேவன் நமக்கு ஆதரவாய் உதவியாய் நிற்க செய்வார். பலவீனங்களிலே தேவனுடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். அவருடைய வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆதரவாய் நிற்கிறது. ஆக நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் இப்பொழுது என்னோடு கூட கண்களை மூடி செபியுங்கள். உங்கள் தடைகளை எல்லாம் அகற்றி போடுவார். எதை குறித்தும் விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலனாய் இருக்க வேண்டும். ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இப்பொழுதும் நாங்கள் கேட்ட இந்த செய்தி மூலம் வந்த தடைகள், நிந்தைகள், அவமானங்கள், எல்லா மொட்டை கடிதாசிகள் எல்லாவற்றையும் ஒன்றும் இல்லாமல் போக செய்த தேவன் கட்டுமான வேலையை நிறுத்தினாலும் மறுபடியும் கட்டும்படியான ராஜாவின் உத்தரவை கொடுத்த தேவன், யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்களே அதற்கு உதவியாய் நிற்க வேண்டும் என்று எழும்பின ராஜாவினுடைய கட்டளை. இப்படியாக பரமராஜாவாகிய நீர் எந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எந்தெந்த காரியங்கள் இப்பொழுது தடைப்பட்டு அப்படி அப்படியே நிற்கிறதோ தேவன் அவைகளை மறுபடியும் அம்மடு இயங்க செய்து அவைகளை மறுபடியும் கட்ட செய்து அவைகளை முடிக்க செய்கிற வல்லமையை இந்த வேளையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கும்படியாய், நீர் ஆதரவாய் எங்களுக்கு நிற்கும்படியாய், நீர் துணையாய் நிற்கும்படியாய், எல்லா இக்கட்டையும் இடுக்கண்ணையும் நெருக்கங்களையும் பலவீனங்களையும் கர்த்தர் அவர்களிலிருந்து நீக்கி போடும்படியாய், நிந்தையெல்லாம் அகற்றி போட்டு கர்த்தரை நிந்திக்கிறவர்களே இவர்களுக்கு துணையாய் ஆதரவாய் வந்து இவங்களுக்கு சமாதானத்துக்கு ஏதுவானதாய் அவங்க நிற்கும்படியாக கர்த்தர் அவர்களை மாற்ற உம்முடைய கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் துக்கப்படாமல், நாங்கள் அழா அழாமல், நாங்கள் விசாரப்படாமல் உமக்குள்ள மனமகிழ்ச்சியாக இருந்து எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருக்கவும், துதி தடைகளை அகற்றவும் உம்முடைய திருக்கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் மற்றவர்களுக்கும் இந்த செய்தி ஆசீர்வாதமாக இருக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.